வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது Tamil தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் Bigg Boss நிகழ்ச்சியை பற்றித்தான். அதற்கு முன் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். கிட்டத்தட்ட நாலு கோடி மக்கள் ஒரு Tamil தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்க்கிறார்கள் என்றால் அது Bigg Boss நிகழ்ச்சிதான். ஏற்கனவே உலகின் பல நாடுகளிலும் இந்தியாவின் சில மொழிகளிலும் ஒளிபரப்பாகி பெரும் வரவேற்பை பெற்ற இந்த நிகழ்ச்சி தமிழில் மாபெரும் வெற்றியை சந்திக்காது என்பதுதான் வல்லுநர்களின் கருத்தாக இருந்தது. ஆனால் எல்லா கருத்துக்களையும் தவிடுபொடியாக்கி சீரியல்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்று முன்னணியில் நிற்பது Bigg Boss தான். தொடக்கத்தில் மந்தமாக ஆரம்பித்த இந்த நிகழ்ச்சி இன்று பிரம்மாண்ட வரவேற்பை பெற்றிருக்கிறது. நேற்று கஞ்சா கருப்பு தான் வெளியேறுவார் என்பது மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் Bigg Boss வீட்டில் இருப்பவர்கள் பரணி தான் வெளியேறுவார் என்று உறுதியாக நம்பினார்கள். மக்களோ எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் தானுண்டு தன் நடையுண்டு என்றிருக்கும் பரணியை எல்லோரும் ஒதுக்குவது, அதிலும் கஞ்சா கருப்பு, சிநேகன் போன்றவர்கள் பரணியை வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டுவது போன்ற எல்லா செயல்களுமே மக்கள் மனதில் அவர் மீது மிகப்பெரிய இரக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. அதன் வெளிப்பாடுதான் பரணிக்கான மக்கள் ஓட்டு. ஓவியா அனைவரிடமும் அனுசரித்து போவதால் அவருக்கும் ஏராளமான ஓட்டு கிடைத்திருக்கிறது. இதே நிலையில் போனால் இன்று பிக் பாஸை விட்டு வெளியேறும் நபருக்கான வாக்களிப்பில் மீண்டும் பரணி, ஜூலியானா, ஆர்த்தி பெயர்கள் பரிந்துரைக்கப்படும். ஆர்த்தி எனக்கு நடிக்க தெரியாது, நான் ரொம்ப வெளிப்படையானவள்னு அடிக்கடி சொல்லி எல்லோர் மனதிலும் வெறுப்பை சம்பாதித்து விட்டார். Bigg Boss பள்ளியில் நடைபெற்ற நடனப் போட்டியில் சக்தி குழுவினர் ஆடிய நடனத்தை தல பாட்டு என்பதற்காக தான் ரசித்தேன், உங்களுக்காக இல்லை என்று ஒரு புதுவித குளறுபடியை உருவாக்கி சக்தியின் வெறுப்பையும் சம்பாதித்து விட்டார். இப்போது Bigg Boss குடும்பத்தினர் ஆர்த்தியை ஓரங்கட்ட தொடங்கிவிட்டார்கள். அதனால் இன்றைய ஓட்டெடுப்பில் பரணி பெயர் முதன்மையாகவும் அதனைத் தொடர்ந்து ஜூலியானா, ஆர்த்தி பெயர்களும் வரும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் மக்கள் மனதில் ஆர்த்தியின் ஓவர் ஆட்டம் வெறுப்பை தந்திருக்கிறது. அதனால் ஆர்த்தியை காப்பாற்ற மக்கள் யாரும் அவருக்கு ஓட்டளிக்க மாட்டார்கள். ஒன்றிரண்டு படங்களில் பரணி நடித்திருந்தாலும் அவரை ஒரு நடிகராக அங்கிருக்கும் கூட்டம் ஒத்துக்கொள்ளவில்லை. அதே வேளையில் சினிமாவில் நடித்திருந்தாலும் பரணியை தங்களில் ஒருவராகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். அதனால் இந்த முறையும் பரணிக்கு அதிக வாக்குகள் அளித்து அவரை நீட்டிக்கச் செய்வார்கள். என்னதான் ஓவராக வாய்ப்பேசி நடித்து அதன் பின் அவர்களிடம் நல்ல பெயர் வாங்க மன்னிப்பு கேட்டு ஜூலி பேசுவது போலியான வெளிப்பாடுகள் போன்று இருந்தாலும் மக்கள் இன்னமும் அவரை தங்களில் ஒரு பெண்ணாகத்தான் நினைக்கிறார்கள். அதனால் ஜூலியையும் வாக்களித்து காப்பாற்றி விடுவார்கள். குறைவான வாக்குகளை பெற்ற ஆர்த்தி Bigg Boss வீட்டை விட்டு வெளியேறுவார். பரணியையும் ஜூலியையும் கடைசி வரை வெளியேற்ற மாட்டார்கள். அவர்கள் இருக்கும் வரைதான் Bigg Boss வீடு பரபரப்பாக இருக்கும். வரும் நாட்களில் பரணியை ஒட்டுமொத்தமாக எல்லோரும் தாக்க முனைவார்கள். மக்களிடம் சிம்பத்தி அதிகமாகிக் கொண்டே போகும். அதனால் கடைசி வரை பரணியும் ஜூலியும் நிலைப்பார்கள். ஒருவேளை மக்கள் ஓட்டு போடாவிட்டாலும் சேனல் வாக்களித்ததாக சொல்லி நீட்டிக்கச் செய்துவிடும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.